சோப்பை இப்படி கட் பண்ணி யூஸ் பண்ணுறனால என்ன அப்படிங்கிறதையும், நம்ம லைட்டரை அப்படி தொடச்சாலே க்ளீன் ஆகுதா, பல நாள் அழுக்கு கூட இப்படி லைட்டாக தொடச்சி எடுத்தாலே க்ளீன் ஆகுதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சோப்பை நம்ம தேவையான அளவு சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் கத்த கத்தியால் சீவலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது உங்கள்கிட்ட ஸ்டூல் இருந்தாலும் அதால் நம்ம கோகோனட்லாம் சீவி எடுப்போம்ல, அதேமாரி எதாவது இருந்தாலும் அதாலேயே சீவி எடுத்துக்கலாம். இதேமாரி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ தேவையான அளவு எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம பால் ஊற்றிக்கலாம். அதாவது பால் வந்து எப்படி இருக்குன்னா நல்லா கொஞ்சம் வெத வெதன்னு சூடாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற பாலை எடுத்துங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து சோப்பில் கரையும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் அடுப்பில் வச்சு கரைக்கிற மாதிரி இருக்கும். இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கங்க. இது நல்லா சோப்பு பார்த்திங்கன்னா நல்லா அந்த பால் கூட மிக்ஸ் ஆகிடணும். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்துடணும். இது பார்த்திங்கன்னா ஃபேஸ் வாஷ் ஏற்கனவே யூஸ் பண்ணது தீர்ந்துருச்சு. அந்த பாட்டிலை தூக்கி போட்டுறாதீங்க. இதேமாரி நம்ம நிறைய பர்பஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ அந்த பாக்ஸில் நம்ம இதை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை எதுக்காக நம்ம இப்படி பண்ணியிருக்கோம்னா, சில பேருக்கு பார்த்திங்கன்னா சோப்பு மாற்றினாலே அலர்ஜியாக இருக்கும். ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணணுன்னு ஆசையாக இருக்கும், பட் ஆனால் அலர்ஜியாக இருக்கும். ஸோ அந்தமாரி உள்ள ஸ்கின், அதாவது சென்சிட்டிவ் ஸ்கின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா இதேமாரி யூஸ் பண்ணால் இந்த ஃபேஸ் வாஷர் வந்ததுலேயே பார்த்திங்கன்னா ப்ரஷ் மாரி இருக்கும். அது சூப்பராக ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்பவும் மசாஜர் மாதிரி நல்லா பண்ணுறதுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் அதை தூக்கி போடாமல், எனக்கு செஸ் சென்சிட்டிவ் ஸ்கின்னுங்கிறனால என்னோடய சோப்பையே நான் வந்து ஒரு க்ரீம் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை மாரி பண்ணியிருக்கேன். இதைமாரி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா பல நாட்களுக்கு யூஸ் பண்ணலாம். நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணுறப்ப ரொம்ப நாளைக்கு இதை மாரி நம்ம யூஸ் பண்ணலாம். நம்மளுக்கு ஒரு மசாஜராகவும் கிடைக்கும். ப்ளஸ் நம்ம ஃபேஸ் வாஷ் வாங்கணும்னு தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம யூஸ் பண்ணுற சோப்பையே யூஸ் பண்ணலாம். அடுத்த டிப் பார்க்கலாம். இதேமாரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்ட்ரெயினர் இல்லாத சில சிங்க்லாம் பார்த்திங்கன்னா போய் அழுக்கெல்லாம் அடிச்சுக்கும். அதுக்கு ஒரு டூத் பிக் இருந்தாலே போதும். அதாலே அழகாக நீங்கள் பொறுமையாக எடுத்திங்கன்னா அதில் மாட்டியிருக்கிற முடியாக இருக்கட்டும், குப்பை எல்லாமே ஈஸியாக வந்துடும். சில பேர் அது தெரியாமல் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய பெரிய டூல்ஸ் எல்லாம் வச்சு ஓ ஓட்டையில் விட்டு பார்ப்பாங்க குச்செல்லாம். பார்த்திங்கன்னா அது வந்து அந்த பைப் லைன் இருக்குல்ல, அந்த பிளாஸ்டிக் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுமாரி பண்ணாமல் இதேமாரி ஒரு சின்ன டூத்பிக்கோ இல்லை நம்ம தொடப்பம் குச்சி இருக்குல்ல, ஸோ அது கூட யூஸ் பண்ணலாம். அது இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ ரொம்ப நீட்டாக எடுத்துட்டிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாரி அந்த பைப் லைனில் உள்ள பைப்பை வந்து பாதிக்கும். அடியில் தண்ணி போகும்ல, ஸோ அது அதேமாரி கட்டையாக சின்னோண்டாக எடுத்து இதேமாரி எடுத்திங்கனாலே அந்த ஹோலை சுற்றி இருக்கிற அழுக்கெல்லாம் அழகாக ரிமூவ் ஆகிடும். இதேமாரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிப் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுக்குங்க. இதேமாரி எடுத்துகிட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய அழுக்காக இருந்தாலும் ஒரு சின்ன டூத்பிக்னாலேயே நம்ம அழகாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் எப்பொழுதும் போல் தண்ணி திறந்து விட்டிங்கன்னா எல்லாம் வாஷ் வாஷ் ஆகிடும். இப்போ நம்ம குப்பையெல்லாம் எடுத்து குப்பையில் போட்டுடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக க்ளீன் ஆகிடுச்சின்னு. அடுத்த டிப் பார்க்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக ஓடுது தண்ணி அப்படின்ட்டு. சைடில் உள்ள இடத்தையும் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே க்ளீன் பண்ணி விட்டுங்க. அந்த இடத்துல உள்ள அழுக்குனாலே பார்த்திங்கனாலே அந்த சிங்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும். என்ன தான் க்ளீன் பண்ணாலுமே அந்த சிங்க் வந்து க்ளீன் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுமாரி டைமில் நம்ம எப்பொழுதுமே இதேமாரி ஒரு டூத்பிக் வச்சு அந்த சைட்லேயுமே க்ளீன் பண்ணி விட்டுங்க. அப்போ தான் க்ளீனாக இருக்கும். அடுத்த டிப் பார்க்கலாம். இந்தமாரி ஐஸ்கிரீம் கப்பு இல்லை கேர்டு வாங்கின கப்பு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து ரூபா ஐஸ்கிரீம் ப கப்பு தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம என்கிட்ட அந்த ஸ்ட்ரெயினர் அந்த ஹோல்ஸில் இல்லாதனால நான் அதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். மூடியுமே எப்படி யூஸ் பண்ணலாம், கப்பையுமே எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா பாட்டத்தில் இதுமாரி ஹோல் போட்டுங்க. ஒரு சின்ன கம்பி இருந்துச்சுன்னா அதை ஹீட் அடுப்பில் ஹீட் பண்ணிட்டு இதுமாரி ஹோல் போட்டுங்க. மூடியிலையுமே அதை மாரி போட்டுங்க. ரெண்டுமே பர்ஃபெக்டாக யூஸ் ஆகும். உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு தண்ணி போகுது, குப்பை இல்லாமல் அதில் அடைக்காது. இதேமாரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வச்சு சின்ன சின்னதாக நம்ம வீட்டை ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான விஷயத்த நம்மளே செஞ்சுக்கலாம். நான் பொதுவாக பார்த்திங்கன்னா எந்த பிளாஸ்டிக் ஐட்டமாக இருந்தாலுமே தேவையில்லைன்னு தூக்கி போட மாட்டேன். அதை அதுக்கப்புறம் ரீசைக்கிளிங் பண்ணிவிட்டு அது வீணாக போன பிறகு தான் நான் தூக்கி போடுறது. இப்போ பாருங்கள், மூடி பாருங்கள், மூடியுமே நல்லா அழகாக செட் ஆகும். நம்மளுக்கு எப்படி அந்த கப்பு கீழே உள்ள கப்பு யூஸ் ஆகுனுச்சோ அதேமாரியே தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா ஓடிடும், குப்பை மட்டும் மேலே ஸ்டோர் ஆகிடும். அதை நம்ம எடுத்து போட்டுற வேண்டியதாக. இதேமாரி போடுறப்ப பார்த்திங்கன்னா அழுக்கெல்லாம் வந்து அந்த ஹோல்ஸை வந்து அடைக்காமல் இருக்கும். நம்ம மூடியிலே ஸ்டோர் ஆகிடும். அதை ஈஸியாக குப்பையில் போட்டுடலாம். ரெண்டுமே பர்ஃபெக்டாக யூஸ் ஆகும். இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோசை ஊற்றுறப்ப பார்த்திங்கன்னா தோசை வரவே வராது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அந்த கரெக்டான அளவில் அந்த தோசைக்கல்லை வந்து நம்ம க்ரீஸ் பண்ணல, அதாவது ஆயில் கரெக்டான அளவில் இருக்கணும். ரொம்ப நம்ம சோப்பு போட்டு தேய்ச்சிட்டோம்னா அதில் உள்ள ஆயில் பிசுக்கெல்லாம் போயிடுச்சுன்னா அது அடுத்த வாட்டி தோசை சுடுறப்ப பார்த்திங்கன்னா அந்த ட்ரைனஸ்னால வராது, தோசையே வராது. இல்லை நீங்கள் மீன் வறுத்த தோசைக்கல்லே தோசையை ஊற்றுனீங்கனாலும் வராது. செப்ரேட்டாக ரெண்டு தோசைக்கல் வச்சுக்கணும். அதேமாரி இல்லை அப்படின்னா இந்தமாரி ஐஸ் க்யூப்பை வந்து நல்லா எல்லா இடமும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்ருங்க. ஸ்டவ் வந்து ஆனாக இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதேமாரி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் வச்சு நல்லா தேய்ச்சி விட்ருங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். அந்த ஈரம்லாம் இல்லாமல் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த தோசைக்கல்லில் தோசை ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வரும்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோசை ஊற்றுவோம் பாருங்கள். இப்போ வந்து சூப்பராக தோசை வரும். ஸோ உங்கள் தோசைக்கல்லில் நீங்கள் மீனும் வறுத்து தோசையும் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் வரும். செப்ரேட்டாக நம்ம வச்சுக்கிறப்ப ஓரளவு அந்தமாரி ப்ராப்ளம் இருக்காது. நம்ம ஒரே தோசைக்கல்லில் மீனும் தோசையும் செஞ்சோம்னா இப்படி தான் வரும். அடுத்த டிப் பார்க்கலாம். இதேமாரி இப்போ கப்பு, இது என்ன கப்புனா பார்த்திங்கன்னா பேபி கார்ன் ஸ்வீட் கார்ன்லாம் வாங்கினோம்னா அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த கப்பை தூக்கி போட்டுறாமல் அடியில் நம்ம எப்பொழுதும் சொல்கிற மாதிரி கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹோல் தேவையான அளவுக்கு ஹோல் விட்டுங்க. நான் நாலு பக்கமும் சைடில் அப்புறம் சென்டரில் அப்புறம் அந்தந்த எஜஸில் நான் விட்டுட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் மூடி, இது ஒன்றும் இல்லை, ஜூஸ் பாட்டிலோட மூடி தான், அதை எடுத்துருக்கேன். இதை வந்து ஃபெஃபி பாண்ட் வச்சு நான் அழகாக அப்படியே ஸ்டிக் பண்ணி விட்டுறேன். இது என்னவா யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கிச்சனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரப்பர்லாம் யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருவோமா, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்கிறனால அந்த சோப்பும் ஈரமும் சேர்ந்து அதுவுமே பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு ஸ்மெல் வரும். பார்த்திங்கன்னா அது என்ன தான் நீங்கள் புழிஞ்சிட்டு ஸ்க்வீஸ் பண்ணிவிட்டு வச்சிங்கனாலுமே அதில் தண்ணி இருக்க தான் செய்யும். பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ சோப்பு இருக்குது, தண்ணி இருக்குது. ஸோ இந்தமாரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா இந்தமாரி ஒரு கப்பில், பிளாஸ்டிக் கப்பு ஏதோ இதுன்னு இல்லை, நம்ம பிரியாணி சா சாப்பிடுவோம் அந்த கப்பு இருக்குது, ஏதோ ஒரு கப்பு, அதில் இதேமாரி நம்ம வந்து யூஸ் பண்ணோன்னா அடியில் பார்த்திங்கன்னா அந்த ஹோல்ஸ் இருக்கிறனால தண்ணியெல்லாம் அதில் வடிஞ்சிரும். ஸோ பார்த்திங்கன்னா வாட்ரு அது உள்ளாரையே ஸ்டோர் ஆகாது, வாட்டர்லாம் வெளியாகிடும். ஸோ ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். நம்ம அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் கிச்சனில். கம்பி ப்ரஷ்ஷும் இதிலே வச்சுக்கலாம், இந்தமாரி ஸ்பாஞ்சுமே வச்சுக்கலாம், எல்லா விதமாகவும் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு இது இந்தமாரி வைக்க பிடிக்கலன்னா சோப்பு கூட வச்சுக்கலாம். சோப்பில் உள்ள எக்ஸஸான தண்ணியெல்லாம் கூட வடிகிறதுக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இந்தமாரி பார்த்திங்கன்னா லைட்ரு பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நம்ம அப்படியே வச்சுருவோம். அதில் ரொம்ப எண்ணெய், நம்ம கை டெய்லி நம்ம சமைக்கிறப்ப எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுவோம், அது எல்லாமே இந்த லைட்டரில் தான் இருக்கும். அதை எப்படி போக்கலாம், ஈஸியாக போக்கலான்னு பார்க்கலாம். பேக்கிங் சோடா கொஞ்சமாக எடுத்திருக்கேன், கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், ஏன்னா நம்ம லைட்டருக்கு தேவையான அளவுக்கு எடுத்தால் போதும். அப்புறம் வினிகர் வினிகர் இது ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ஊற்றினோடனே நல்லா அழகாக பொங்கி வரும். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஒரு க்ளீனான கிளாத் எடுத்துக்கலாம். அதில் அப்படியே அந்த நம்ம ரெடி பண்ணோம்னா அந்த ஜூஸ் அதில் நனைச்சிட்டு இந்த லைட்டரை அப்படியே தொடச்சி தான் எடுக்கணும். நீங்கள் லைட்ரு உள்ளாரெல்லாம் ஊற்றி விட்றாதீங்க. அதுக்கு தான் நான் கிளாத் வச்சு துடைக்கிறேன். தொடச்சிங்கனாலே போதும். அப்ளை பண்ணுற ரெண்டு நிமிஷம்தான் அழகாக அப்படியே அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்துடும். தொடச்ச உடனே வராது. ரெண்டு நிமிஷம் லைட்டாக அப்படியே தேய்ச்சிட்டு அப்படியே இழுத்திங்கன்னா பாருங்கள் வரும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒர்க் ஆகுச்சா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். இந்தமாரி லைட்டரை க்ளீனாக வச்சுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம சில நேரத்தில் லைட் பண்ணுவோம், லைட்டர் வேலையே செய்யாது. இதேமாரி க்ளீனாக வச்சுக்கிறப்ப எந்த அடைப்பும் இல்லாமல் எந்த பிசு பிசுக்கும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். அடிக்கடி நம்ம லைட்டர் மாற்றணுங்கிற அவசியமும் இருக்காது. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தேன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் டெய்லியுமே நம்ம மதியம் ஒரு மணிக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், லைவாகவே எப்படி தெரியுது. நான் ஒன்றுமே பண்ணல. நம்ம லைட்டாக அப்படி தேய்ச்சோம்னாலே அந்த வினிகரும் பேக்கிங் சோடாவில் உள்ள உள்ள ப அந்த லிக்யூட் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தொடச்சோடனே அழகாக ரிமூவ் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாக ரிமூவ் ஆகிடுச்சு. அடுத்த பக்கமும் அதுமாரி க்ளீன் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா புதுசு போலயே இருக்கும். நம்ம இப்போ தான் வாங்கினது போலயே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் நிறைய டிப்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானையும் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.